Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான கல்யாண வீட்டு தக்காளி கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நம்ம கல்யாண வீட்டுகளெல்லாம் போகும்போது இந்த மாதிரி தக்காளி கூட்டு வைப்பாங்க பந்தியில். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து சாதம், சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ் தான். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், அப்புறம் மிக்சி சாலில் வந்து நான் வந்து 2-3 தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதற்கு தேவையான பொருள். தேங்காவை நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் தேவையான அளவு நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்காக சீரகம், சோம்பு, கடுகு மூணையும் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக பொரியட்டும். எடுத்து வச்சக்கூடிய ஆனியனை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்தா இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு மூடி வைக்கலாம். தக்காளி தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. தக்காளிலேருந்து தண்ணி விடும். பாருங்கள், மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சாச்சு. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா நல்லா மசிச்சு விடலாம். தக்காளியை மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா மசியாத தக்காளி வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், கம்மியான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து தக்காளி எல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பரான கல்யாண வீடு தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதம் மட்டும் இருந்தால் போதும். இதை போட்டு பிரட்டி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை விட சப்பாத்தி, தயிர் சாதம், ரசத்துக்கு வந்து இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.